அனைவருக்கும் இனிய நல் வணக்கங்கள். கடன் என்றாலே ஒரு காலத்தில் பஞ்சமா பாதக சொல் போல் பயந்த காலம் உண்டு. கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் என்று கூறுவார்கள். ஆனால் தற்போதைய எக்கனாமிக் வேர்ல்டு எனப்படும் பொருளாதார உலகத்தில் எண்பது சதவீதத்துக்கும் மேற்பட்ட மக்கள் கடன் வாங்கித்தான் வாழ்கிறார்கள். இதில் சுலப அதாவது சுலபக்கடன், சுபக்கடன், மானிய கடன் என்று ஒரு பிரிவு உண்டு. அசுப கடனாகவும் உண்டு. இந்த கடன்களில் அசுப கடன்கள் என்று சொல்லப்படுவது நோய்களாலும் வம்பு வழக்கு பிரச்சனைகளாலும் எதிர்பாராத விபத்துக்கள், இயற்கை பேரிழப்புகள் போன்ற வகைகளிலும் கடன்கள் ஏற்படுகிறது. இந்த கடன்கள் அசுப கடன்களாகும். நல்ல கடன்கள், சுப கடன்கள் என்பது கடன் வாங்கி தொழில் விருத்தி செய்யவும், கட்டிடங்கள் கட்டி வாடகைக்கு விடவும், வாகனங்கள் வாங்கி வாடகைக்கு விடவும், ஆக மொத்தத்தில் வருமானம் செய்வதற்காக கடன் வாங்கி முதலீடுகள் செய்யும் போது இது சுப கடன்களாகிறது. எனவே கடன் வாங்கி வாழ்க்கையின் வருமான வளத்தை பெருக்கிக் கொள்கிறார்கள். எந்த வகையாக இருந்தாலும் இந்த கடன்கள் நிவர்த்தியாகுமா, எப்போது நிவர்த்தியாகும் என்ற கேள்வி அனைவருக்குமே இருக்கும். ஏனென்றால் வருமானத்திற்கு உட்பட்டு திட்டமிட்டு கடன் வாங்குபவர்கள் சம்பளம் போன்ற வகைகளில் பிடித்தம் செய்து கொண்டு கடனை அடைத்து விடுகிறார்கள். ஆனால் வளர்ச்சிக்காக கடன் வாங்கும் தொழில் விருத்தி மற்றும் மற்ற கட்டிடங்கள், வாகனங்கள் வாங்குபவர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வருமானம் வந்தால்தான் உண்டு. இல்லை என்றால் கடன் தொல்லைகளில் அவர்களும் சிக்கிக்கொள்ள வாய்ப்பு உண்டு. அத்தகையவர்களுக்கு ஜாதக ரீதியாக கடன் வாங்கும் அமைப்பு, கடன் தீரும் அமைப்புகள் எப்படி இருக்கும் என்று பார்த்தால், கடன் வாங்கும் அமைப்பு ஒருவருக்கு ஆறாம் இடம் சுபக்கிரகமான தொடர்பு பெற்று, அதாவது குரு சுக்கிரன் வளர்பிறை சந்திரன் தனி புதன் தொடர்பு பெற்று, அந்த ஆறாம் அதிபதியும் ஓரளவுக்கு வலுப்பெற்று சுபத்தன்மையுடன் இருந்தால் அவர்களுக்கு எளிய கடன் உதவிகள் கிடைக்கும், மானிய கடன் உதவிகள் கிடைக்கும், கடன்கள் தள்ளுபடியாகும் வாய்ப்பும் சிலருக்கு ஏற்படும். அதே நேரத்தில் இந்த கடனால் அவர்கள் வளமான ஒரு வருமான விருத்தியும் பெறக்கூடிய அமைப்பையும் பெறுவார்கள். அதே நேரத்தில் இந்த கடன்கள் அடைபட வேண்டுமென்றால் லக்கணம், லக்னாதிபதி சுப வலுப்பெற்று இருக்க வேண்டும். லக்னம் அதிக சுபத்தன்மையோடு இருக்க வேண்டும். லக்னாதிபதி ஆட்சி உச்சம் போன்ற நிலைகளில் கேந்திர திரிகோணங்களில் வலுப்பெற்று சுப வலுப்பெற்று இருப்பது சிறப்பாகும். அப்படி இருந்தால்தான் கடன்களை அடைக்க முடியும் என்பது அடிப்படை விதியாகும்.
அடுத்ததாக கடன்கள் வாங்கும்போது நல்ல திசாபுத்திகளில் வாங்கினால் கடன்கள் தீரும். அதை விளக்கமாக பின்னால் பார்ப்போம். இப்பொழுது கடன் எப்போது தீரும் என்றால், கடன் பொதுவாக ஆறாம் இடத்தை குறிக்கும் இடமாகும். ஆறாம் இடம் அதிக வலுப்பெறாமல் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் பாவத்தன்மை இல்லாமலும் இருக்க வேண்டும். பாவக்கிரகங்களின் தொடர்பு பெற்று பாவ தொடர்புகள் ஏற்படாமலும் இருப்பது சிறப்பாகும். அப்படி இருக்கும்போது இந்த ஆறாம் இடத்திற்கு வலு குறைவிக்கும் ஸ்தானங்கள் என்று எடுத்துக்கொண்டால் ஆறுக்கு எட்டாக வரக்கூடிய லக்னம், லக்னாதிபதியின் திசை, ஆறுக்கு பனிரெண்டாக வரக்கூடிய ஐந்தாம் இடம், ஐந்தாம் அதிபதியின் திசை, ஆறுக்கு ஆறாக இருக்கக்கூடிய பதினொன்றாம் இடத்தம், அதாவது பாவத் பாவம் என்று சொல்லக்கூடிய வலிமையான கடன் தீர்க்கும் இடமாக பதினொன்றாம் இடம் அமைகிறது. எனவே ஆறாம் இடத்தை வலு குறைக்கும் ஆறுக்கு எட்டு பன்னெண்டு இடங்களாக வரும் ஐந்தாம் இடமும் ஒன்றாம் இடமும் பதினொன்றாம் இடமும் உங்களுக்கு கடன் தீர்க்கும் ஸ்தானங்களாகும். இந்த இடத்தில் அந்த அதிபதிகள் வலுவாக இருக்க வேண்டும். பொதுவான விதி இந்த ஆறு ஐந்து பதினொன்றாம் இடங்கள் என்று சொன்னாலும் அந்த இடங்கள் சுப வலு பெற்று இருந்தால்தான் கடன் தீரும். அவைகள் பாவத்தன்மையில் இருந்துவிட்டால் கடன்களால் தொல்லைகள் தான் ஏற்படும். எனவே இந்த இடத்தின் தொடர்புள்ள திசை புத்திகளில் கடன்கள் உங்களுக்கு தீரும். அதே நேரத்தில் முன்பே கூறியுள்ளது போல் அந்த இடத்தின் அதிபதிகளும் அது தொடர்புண்ட கிர கிரகங்களின் திசைகளிலும் உங்களுக்கு கடன் தீர வாய்ப்புகள் ஏற்படும். எனவே லக்னம் லக்னாதிபதி வலுப்பெற்றிருப்பது அடிப்படை அம்சமாகும். அதாவது ஆறாம் அதிபதியை விட லக்னம் லக்னாதிபதி வலுப்பெற்றிருக்க வேண்டும். அதே போல்தான் இந்த பதினொன்றாம் இடம் ஐந்தாம் இடம் மற்றும் ஆறுக்கு எட்டாம் இடமான லக்னம், இந்த மூன்று இடங்களும் ஆறாம் இடத்தை விட வலுப்பெற்றால்தான், சுப வலுப்பெற்றிருந்தால்தான் அந்த கடன்கள் அடைபடும் என்பது சூட்சும உண்மையாகும். எனவே கடன்கள் தீர நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை சரியான முறையில் ஆய்வு செய்து பார்த்தால் உங்களால் எப்பொழுது கடன் தீரும் என்பதை அறிந்து கொள்ள முடியும். கடனுக்கு காரக கிரகங்கள் செவ்வாயும் சனியும் ஆகும். எனவே இவர்களும் வலுப்பெற்று மேலும் செவ்வாய் சனி ராகு கேது தொடர்புகள் அமைந்து ஒரு இடத்தில் அமரவும் கூடாது. எனவே செவ்வாய் சனி சுபக்கிரகங்களின் தொடர்புடன் இருக்கும்போது கடன்களால் அனுகூலம் ஏற்படும். பாவக்கிரகங்களின் தொடர்புடன் இருக்கும்போது கடன்களால் அவதிகள் ஏற்படும். அதேபோல் தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் வலுவாக ஒருவர் ஜாதகத்தில் அமைந்து விட்டாலும் கடன் தீர்க்கும் அந்த திசைகளில் கடன் தீர்க்கும் வாய்ப்பும் உங்களுக்கு ஏற்படும். எனவே சுபக்கிரகங்கள் பொதுவாக வலுப்பெற்று அமைந்தாலே பணப்புழக்கம் கடன் தீர்க்கும் அமைப்பை கொடுக்கும். முக்கியமாக தனக்காரகன் குரு சுப வலுப்பெற்றிருப்பது மிக அவசியமாகும். எனவே அவர் அவருடைய திசைகளிலும் குருவுடன் தொடர்பு கொண்டுள்ள திசைகளிலும் இரண்டு பதினொன்றாம் அதிபதிகளின் திசைகளிலும் கடன் தீர்வுகள் ஏற்படும். சிந்திப்போம், சந்திப்போம்.